சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை தங்கக்கள்ளி திருமண மாளிகையில் இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு அன்பு உள்ளம் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அன்பு உள்ளம் நிறுவன தலைவர் ஜெயபிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் அன்பு உள்ளம் நிர்வாகிகள், குருதி கொடையாளர்கள் அனைவரும் பங்கேற்று ரத்தம் வழங்கினர். சேகரிக்கப்பட்ட இரத்த வகைகள் அனைத்தும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
என்னுடைய பேர் ஜெயபிரகாஷ். அன்புள்ளம் என்று ரத்த தான முகாம் நடத்தின்னு வருகிறேன். நான்லாம் வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து முத முதல்ல ரத்த தான முகாம் நடத்த ஆரம்பித்தேன். அதுலேருந்து தொடர்ந்து வந்து இது வரைக்கும் வந்து இருபத்தி ஆறு வருஷமாக நடத்தின்னு வரேன். ஆனால் இது இல்லாமல் வந்து வருஷத்துக்கு வருஷம் வருஷம் வந்து ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் ரத்தம் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது. இது இல்லாமல் வந்து மற்ற டெய்லி வந்து பிரசவத்துக்கு, மற்ற இதர லோக்கலில் இருக்க ஆஸ்பத்திரிக்கு ஒரு பிரசவத்துக்கு, வேறு ஆக்சிடென்ட் கேஸு, இந்த மாதிரி இதுக்கு வந்து ரெகுலராக வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அந்த நேரம் வந்து டெய்லி ரெண்டு பேர் ஒரு ஆள் அந்த ஆஸ்பத்திரிக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சுன்னு இருப்பேன். இது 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 ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம கூட இது கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்காங்க இங்கே ரத்தம் கொடுக்குதுன்னு. அவங்கள வந்து ரெகுலராக மூணு மாதம் ஒரு தடவை கம்பல்சரி ரத்தம் கொடுக்குறதுக்கு அது வேறு மாதிரி ஏற்பாடு பண்ணி தருவேன். ரத்தம் கொடுக்கறதுனால வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. நான்லாம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு தடவை கொடுத்துருக்கேன். நான் வந்து கொடுக்கும்போது வந்து எண்பத்தி எண்பத்தி ஒம்போதில் முத முதல்ல ரத்த தானம் பண்ணேன் நான். அதில் ஆரம்பிச்சதுலேருந்து அப்போல்லாம் வந்து பொதிகை டிவிலையும் ரேடியோலன்னு சொல்லுவாங்க டிவியில், அந்த அந்த நேரம் பார்த்துட்டு அதை அந்த அந்த நம்பர் நோட் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நான் போய் கொடுப்பேன். இப்படி அது அதே மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சு தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருக்கேன். ரெண்டாவது கேம்ப் வந்து தொண்ணூற்றி ஒம்பதில் வந்து ஒரு ஆர்வம், நானும் கேம்ப் நடத்தணும், நம்மளும் இதே மாதிரி நடத்தணும்னு ஒரு ஆசைப்பட்டு ரொம்ப தொண்ணூற்றி ஒம்பதில் ஆரம்பித்தேன். தொண்ணூற்றி ஒம்பதுல ரெகுலராக வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ இருபத்தாறு வருஷமாக நடத்தின்னு வரேன். என் கூட நானூறு பேருங்க எல்லாருமே விஐபி தான், சாதாரண ஆளே கிடையாது. அதாவது எத்தனை மணி எப் எப்போ எத்தனை மணிக்கு எந்த நேரம் கூப்பிட்டாலும் போய் ரத்தம் கொடுக்குற ஆளுங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு கூப்பிட்டா கூட சரி நான் போய் ரத்தம் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை, ஸ்டான்லியில் ஒருத்தருக்கு அடிபட்டு ப்ளீடிங் ஆகின்னு இருக்குது. ஆனால் பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஒருத்தர் வேணுன்றான், வேணும் நேராக வீட்டில் போய் கதவு திறந்து நான் வரேன் வந்து ரத்தம் கொடுக்குறேன்ற மாதிரி வந்து ரத்தம் கொடுத்து அவனை காப்பாற்றணும். ஒரு நாள் நான் ஊரில் இருக்கேன், நான் ஊரில் இருக்கும்போது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, ஒரு குழந்தைக்கு அர்ஜென்ட்டாக வேணும்ன்ட்டு. நைட்டு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும் அந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் இங்கேருந்து ஒருத்தர் ஃபோனை போடுறேன், அண்ணாச்சி நான் இந்த மாதிரி நான் வண்டி இருக்குது, நான் எனக்கு நான் இப்போ தான் நான் இது கொடுத்தேன், நான் இன்னொருத்தர் கொடுன்னு இன்னொருத்தர் திருவத்தூரில் ஒருத்தரை ஃபோனை போட்டு இங்கேருந்து அவர் திருவத்தூரை அனுப்பிச்சு அவரை வண்டியில் உட்கார வச்சு எடுத்து கொடுத்து அந்த குழந்தைய காப்பாற்று. இந்த மாதிரி வந்து ரெகுலர் எங்கள் கூட இருக்க பண்ணவங்க அத்தனை பேருமே ஒரு பெரிய சாதனையாளர்கள். ரெண்டாவது மலர் ஹாஸ்பிட்டலில் வந்து அரை மணி நேரத்தில் ஒரு ஒரு ஆளுக்கு ஏ ஒன்று பி பாசிட்டிவ் தேவை ஒரு குழந்தைக்கு. அந்த அந்த குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு அரை மணி நேரத்தில் கொடுக்கலன்னா அந்த குழந்தை இறந்துடும். அந்த நேரத்தில் வந்து நமக்கு என்ன கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஃபோனை போடுறேன், எல்லாமே கரெக்டாக ஒரு பையன் வந்து அடையாறில் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கான். சொன்ன உடனே கரெக்டாக போய் அந்த பத்து நிமிஷம் போய் கொடுத்துறான், கொடுத்து அந்த காப்பாற்றுறேன். இந்த மாதிரி என் கூட இருக்க அத்தனை பேருமே வந்து உயிரை காப்பாற்றினே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் எனக்கு வந்து முக்கியமான ஆள். அதனால் வந்து இதை தொய்ந்து நடத்தணும். இது வரைக்கும் இருபத்தாறு வருஷம் நடத்திருக்கேன், இன்னும் தொய்ந்து என்னால் என்னுடைய லைஃப் இருக்க வரைக்கும் நடத்துவேன் நான்.